வணக்கம் நேயர்களே, AQSE Group YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தமிழகத்தில் கொள்முதல் செய்யப்படும் கொப்பரை தேங்காய் விலை நிலவரங்களை பற்றி தெரிந்து கொள்ள இந்த வீடியோவை ஸ்கிப் செய்யாமல் முழுவதும் பாருங்கள். இந்த தகவலை உங்கள் நண்பர்களுக்கும் விவசாயிகளுக்கும் வியாபாரிகளுக்கும் ஷேர் செய்யுங்கள். முத்தூரில் சனிக்கிழமை நடந்த கொப்பரை தேங்காய் ஏலத்தில் 26 மூட்டைகள் விற்பனையானது. ஒரு கிலோ கொப்பரை குறைந்தபட்சம் 71 ரூபாய் 35 காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ 104 ரூபாய் 10 காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. பரமத்தி வேலூரில் நடந்த கொப்பரை தேங்காய் ஏலத்தில் 3160 கிலோ கொப்பரை தேங்காய்கள் விற்பனையானது. ஒரு கிலோ கொப்பரை தேங்காய் குறைந்தபட்சம் 84 ரூபாய் 39 காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ 105 ரூபாய் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. சனிக்கிழமையன்று பெருந்துறையில் நடந்த கொப்பரை தேங்காய் ஏலத்தில் 1537 மூட்டைகள் கொப்பரை தேங்காய் விற்பனையானது. முதல் தர கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சம் 100 ரூபாய் 65 காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ 107 ரூபாய் 35 காசுகள் வரையிலும், இரண்டாம் தர கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சம் 30 ரூபாய் 40 காசுகளுக்கும் அதிகபட்சம் ஒரு கிலோ 100 ரூபாய் 15 காசுகள் வரையிலும் கொள்முதல் செய்யப்பட்டது. இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள், அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள். தங்களுக்கு மேலும் ஏதேனும் விவரங்கள் தேவைப்பட்டால் கீழே கமெண்ட் செய்யவும். எங்கள் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்த பின் அருகில் இருக்கும் பெல் ஐக்கானை பிரஸ் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.